Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. இந்த வீடியோவில் நம்ம தம்பி பண்ணுற yoga Mudra part 3 அந்த சீரீஸில் இது மூணாவது வீடியோ. ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கோம் யோகா முத்ராவுக்கு. அதை பார்க்காதவங்க எங்கள் சேனலில் இருக்குது, போய் பார்த்து வந்துடுங்க. அதுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இதை வந்து தம்பி எப்படி பண்ணுறாருன்னா, பத்மாசனம் போட்டு உட்காந்துக்கிட்டு அப்படியே முன்னாடி குனிஞ்சு ரெண்டு கையை வந்து முன்னாடி நீட்டுறாரு. இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து ஜீரணம் நல்லா ஆகும். அதே மாதிரி நம்ம குடலுக்கு வந்து இது நல்ல வேலையை கொடுக்கும். குடலுக்கு வேலையை கொடுத்ததுன்னா நம்ம சாப்பிட்டு ஜீரணமான உள்ளே இருக்கிற கழிவுகள்லாம் வந்து மலமாக வெளியே வர்றதுக்கு, ஈஸியாக வெளியே வர்றதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கு மேலே இது வந்து ஜீரணத்தை வந்து ரொம்ப வேகப்படுத்தும் இந்த யோக முத்ரா. இதுக்கப்புறம் நுரையீரலில் ஏதாவது கிருமிகள் இருந்தாலும் அதை வந்து சரிப்படுத்தும். டயாபிட்டிஸ் மற்றும் குடல் இறக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு தீர்வை வந்து இந்த yoga mudra கொடுக்கும். வயிற்று பகுதி, இடுப்பு பகுதி எல்லாம் வந்து ஊளைச்சதைகள் குறைஞ்சி போய் நல்லா ஒரு அழகு கிடைக்கும் அந்த இடத்துக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்க்கு வந்து 2 Minutes Yoga சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பாய்.